மங்களமாகவே வாழ்வாயம்மா.
மங்களமாகவே வாழ்வாயம்மா.
மாதவத்தோர் புகழ்ந்து மகிழ்வாரம்மா, அம்மா மங்களமாகவே வாழ்வாயம்மா. திங்களனிந்த சிவ சங்கரனின் மகனா,
திங்கள நின்ற சிவ சங்கரனின் மகளா.
செங்கதிர் வேலவனில் திருவருளாலே நீ, செங்கதிர் வேலவனின் திருவருளாலே நீ மங்களமாகவே வாழ்வாயம்மா. இனி வாழ்க உன் குலம் வாழ்க, உன் குடி வாழ்க. பெண்களுக்குள்ள குணங்களாகிய அச்சம், மடம், நாணம், விழிப்பு என்ற அத்தனை குணங்கள் முருங்க வையப்பட்டு நான் வந்தவுடன் அன்பு பக்தி வாசமும் உபசரித்த உன்னை வாழ்க வல்லாண்டு என வாழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னை பற்றி விவரங்களை தெரிந்திருந்தாலும் கூட உன்னுடைய நாவிலிருந்து ஒரு சில விவரங்களை கேட்கலாம் அப்படின்னு கேட்டால் தகுந்த விவரமா வருதான்னு பார்க்கலாம், பேசுங்க அப்படின்னு பேசலான் இருந்தேன்.
ஒப்பட பேசுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க ஊடால பேசுறீங்கன்னா என்ன பேசுறது?
இல்லம்மா, இந்த இடத்துல வள்ளி அப்படின்னு வந்து நிற்கக்கூடிய அனைவரிடத்திலும் என்னுடைய பேச்சு, நான் பேச்சை தொடங்கும் விதம் அப்படித்தான் இருக்கும்.
சரி
ஒருத்தட்ட விவரம் இருக்குன்னு தெரிஞ்சு கேட்கலாம், ஒருவேளை விவரம் இருக்குமோன்னு தெரிஞ்சு கேட்கலாம்,
சரி சரி, சந்தேகத்தோட. சரி,
விவரமே இல்லைன்னு தெரிஞ்சு கேட்கலாமா?
யாருக்கிட்ட விவரம் இல்லைன்னு தெரிஞ்சு கேட்கலாம்னு இருக்கேன்.
இல்லம்மா கேட்கலாமா? அப்படி உங்க அண்ணன் யார் வந்திருக்கலாம் உங்கள்ட்ட சொன்னாரு,
கேட்க கூடாதுதான். நாரதர் வந்திருக்காருன்னு சொன்னாரு.
நீங்க பாத்தீங்களா?
இப்பதானே பாக்குறேன், இப்பதான் பாக்குறேன்.
பாத்தீங்களா? உங்க அண்ணன் நாரதர் வந்திருக்காருன்னு சொல்லி கூப்பிட்டாரு உங்களை, நீங்க வந்து பாத்தீங்க, வணக்கம்னு ஆசீர்வாதம் வாங்குனீங்க, வரவேற்பு பாட்டு ஒண்ணு பாடினீங்க.
சரி சரி, ஆமா.
என்ன பாட்டு பாடினீங்க?
தலைவா தவப்புதல்வா வருகவே, தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
அலைகடல் ஏழையும் குடித்து மலையின் மமதையை அழித்து, இதெல்லாம் யாருமா பாடினது?
அருந்தமிழ் இலக்கணம் படித்து வாதாபி ஆயில் அழிச்சாருன்னு பண்ண அகத்தியர் பண்ணது.
அகத்தியருக்கு பாட வேண்டிய பாட்டை நாரதர் எனக்கு பாடுறிய, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? அவிச்சு தின்ட்டு வந்துட்டிய.
மரியாதை மரியாதை ரொம்ப முக்கியம்.
வாயை பொத்திக்கிட்டு பேசாம இருக்கணும்.
தேவையில்லாத பேச்சு என்கிட்ட பேசக்கூடாது.
பண்ணது தவறு. இருமா, நாரதர் வந்திருக்காருன்னு அண்ணன் சொன்னார்ல, தெளிவா தானே வந்திருக்கீங்க?
என்ன சொன்னாரு? ஆமா, தெரியாமல வந்திருக்கோம் நாங்க.
ஒண்ணும் புத்தி சாதனம் இல்லாத ஆள் எதுவும் இல்லை நீ.
ஏன் நாங்க கிறுக்கு பிடிச்சி போயிருந்திருக்கோமா?
அப்ப உங்க அண்ணன் சொன்னார்னா வந்திருக்கவர் நாரதர்னா நாரதற்குரிய வரவேற்பு பாட்டு தானே பாடணும்.
உங்களுக்கு எப்படி பண்ண என்ன பண்ண எங்களுக்கு என்ன தப்பு பண்ணாங்க? என்ன தப்பு பண்ணாங்க?
யாருக்கு யாருக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும்னு தெரியல. உடனே யார் வண்டியில் கூட்டிட்டு வந்தது?
எப்படி பாடுறது எங்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு தெரியாதா எப்படி பாடுறது?
யாருக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும்னு தெரியாத நீ உடனே யார் வள்ளின்னு கூட்டிட்டு வந்தது?
தெரியாம யாரும் இந்த இடத்துக்கு வர முடியாது. மரியாதை ரொம்ப முக்கியம். மரியாதை எல்லாம் பேசுறீங்க வச்சுக்கோங்க, அப்புறம் உங்களுக்கு மரியாதை எல்லாம் போயிடும்.
தாய்முடு மாமத, தாய்முடு மாமத என்ன தவறு.
வாய முடியாது. நீங்க கேவலம் எதுக்கு பேசுறீங்க?
அறிவாளிக்கு அழகு எது தெரியுமா?
என்ன அதுக்கு என்ன வேணாலும் பேசுங்க, பேசாம இருப்போம் நாங்க.
பேச விட்டு அதை கிரகித்து பிறகு பேசுவது. என்ன வேணாலும் பேசணும்.
அப்புறம்
ஏமா நான் வந்து நிற்கும் போது வரவேற்பு அகத்தியருக்கு பாடுறேன், பாடின பாடல தவறு இருக்கு சொல்லி கேட்டா என்னமோ சவுடால்.
யாருக்கு பண்ண உங்களுக்கு என்ன விவரம் கேட்க வேண்டியதானே?
யாருக்கு பாடினா?
இப்ப உங்களுக்கு ஏதோ சனியை முடிச்சுட்டு ஆட்டு நினைக்கிறேன்.
யாருக்கு யாருக்கு பாடினா என்னங்கிற? எந்த ஊரு இந்த அம்மா? இந்த அம்மா எந்த ஊரு?
மன்னார்குடி.
அங்கே இருந்து இங்க கூட்டிட்டு வந்திருக்கா அவங்கள.
சாமி, காவேரி நீர் பாயிர
சோழ நாடு
சோழ நாடு.
சரிதான், அதெல்லாம் நியாயம்தான். பெருமை மிகுந்தது சோழ நாடு. அந்த நாட்டுக்கு ஊர் பேரை கெடுக்கிறதுக்கு ஒண்ணு, இந்த ஊரோட பேரை காக்கிறதுக்குன்னு ஒண்ணு இருக்கும்.
தேவையில்லாத பேச்சு பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன். ஊரு பேரை யார் யா கிடக்குறா?
அறிவாளிக்கு அதாம அழகு. முட்டாள் தான் கூட கூட பேசும். என்ன பேசுற என்ன பேசு.
வள்ளியம்மா, வள்ளியம்மா, கோச்சிக்காதீங்க. சோழ நாட்டுல
இல்ல ஊரு பேரை காக்கிறதுக்குன்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. இந்த ஊரு பேரை கெடுக்கிறதுக்குன்னே ஒரு சில பேர் தெரியும்ல. அந்த ரகத்துல சேர்ந்தது நினைக்கிறேன்.
சாமி
யாருக்கு எப்படி நியாயம் என்னங்க? நியாயத்தை பேசுங்க நீங்க.
இருங்க இருங்க,
யாருக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும்னு இருக்கா இல்லையா?
நியாயம் இருக்கு. நீ
இந்த அம்மா என்னமா வந்து நின்னுக்கிட்டு எனக்கு பாட வேண்டிய நாரதர் வந்திருக்கிறாரு, அகத்தியருக்கு பாட வேண்டிய பாட்டை பாடிட்டு நான் ஏதோ பாடினது சரிதான் அப்படிங்கிற மாதிரி பேசுறேன். எரும மாடு இருக்கா வீட்டுல?
யார் யா எரும மாடு?
இருக்கான்னு எரும மாடு இருக்கா?
இருக்கு. அதுக்கு
அதை போய் மேய், அதை மேய்க்கிறது கூட லாய்க்கு இல்லை. நீ இல்ல தான் பண்ணது தவறுன்னு உணராதவன் எப்படி தன்னை திருத்திக்க முடியும்? வந்து சேருது வேறு வள்ளின்னு. இதுக்கெல்லாம் இங்கேருந்து வண்டி வேற. எவ்வளோ சம்பளம்? கிட்டத்தட்ட 5000 ரூபா சம்பளம்.
ஆட்டோ வாடகை.
மாடு அவர் பார்த்தா அப்படி தெரியல, மாடு மேய்க்கிற ஆள் மாதிரி வந்து சேருது வேறு வண்டின்னு தலையெழுத்து. இதோடலாம் நின்று நான் பேசி, ஏம்மா உனக்கெல்லாம் ஒண்ணுமே இப்போ இதுவே தெரியலையே, உனக்கெல்லாம் என்ன தெரியும்? உங்கள்கிட்ட என்ன பேசி இந்த கதையை நடத்தி நான் கொண்டு போய் கிறக கதை ஏதாவது தெரியுமா? கதை தெரியுது, பார்த்தாலே நல்லா விடுவேன்னு. ஏதாவது தெரிஞ்சா வாத்தியார் பாடம் போடும் பொழுதே சொல்லி கொடுத்துருப்பார்ல, தெரியலன்னா இதையாவது சொல்லலாம். அப்படி ஏதாவது தெரிஞ்சுதான் ரெண்டு பேசிட்டு போ.
சாமி சாமி நீங்க வாங்க.
சனிய புடிச்ச நார சும்மா இருக்க முடியாம கிளறத்துக்கு போட்டு முழுங்குச்சான். இதுக்கு சனியம் பிடிக்கணும்னு இருந்திருக்கு. எப்படா புடிச்சுக்கிட்டு ஆட்டுன்னு பாத்துட்டு இருக்க.
இருமா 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 இருமா, இதெல்லாம் பேசக்கூடாது
என்னது எது எதை பேசுறோங்கிறது எனக்கு தெரியும்.
சரியா?
நீங்க திருடனுக்கு தேள் கூட இருங்க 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 இருங்க.
தவறு பண்ணவே தவறு பண்ண மாதிரி பேசணும்.
அறிவாளி பேச விட்டு பிறகு பேசுவேன்.
தவறு செய்தவன் நான் தான் பண்ணது தவறுனா தவறு செய்தவன் தவறை உணர்ந்து பேசுற மாதிரி.
முட்டா பையன் ஊடால பேசுவேன். அறிவாளி தான் பேச விட்டு பிறகு பேசுவேன். முட்டா பையன் ஊடால ஓட்டுன்னு தெரிச்சு போயிடுவான். என்னையா என்ன என்னன்னு கேக்குறேன். ஆளுகளும் மண்டைகளையும் பாரு. நீங்க ஒரு நாரதர். உங்களெல்லாம் எதுக்கா யார் யா கூட்டு வந்ததுங்க?
இது என்ன வித்தியாசமா இருக்கு?
உங்களை யாரு கூட்டு வந்தது? அறிவாளி முட்டாளா?
இருமா இருமா, என்ன வித்தியாசமா இருக்கு?
அறிவாளி முட்டாளா நீங்க? என்னது?
தவறு பண்ணது இந்த அம்மா, இது என்ன பேசுது பாருங்க.
நான் என்ன தவறு பண்ணேன்?
ஏமா
தவறா சரியான நான் சொல்லணும்.
நீ எப்படி சொல்லுவ?
நெற்றிக்கண் திறப்புல குற்றம் குற்றம் பெரிய நக்கீரரு, பெரிய நக்கீரர் நீங்க.
நீ பண்ணது சரியா தப்பான்னு சொல்ற ஆளு நானு, நீ என்ன சொல்ற?
அறிவாளியா முட்டாளா? அறிவாளி தான் பேச மாட்டான். நீங்க பேசுங்க.
நீ பேசு.
கோச்சிக்காதீங்க.
திருடனுக்கு தேள் கொண்ட மாதிரி பொத்துக்கிட்டு நிக்கணும். புரியுதா? நீங்க பேசும்போது நான் பேசாம என்ன? அப்ப நான் பேசும்போது எதுக்கு ஊடால பேசுறீங்க? அறிவாளி என்ன பண்ணும்? பொறுமையா கேட்டுக்கணும். எதுக்கு பாடுனீங்க, என்னத்துக்கு பாடுனீங்க? இந்த பாடல் அகத்தியரை பாடக்கூடிய பாடல் எனக்கு பாடுறீங்கன்னு கேட்கணும்ல. அறிவாளி தானே, ஒரு சோத்தை தானே திங்கிறாரு. சோத்தை திங்கிறாரு இல்ல சுண்ணாம்பா திங்கிறாரா? யாருக்கிட்ட என்ன பேசுறேன்னு தெரியாம தான் இருக்கமா? இல்ல யாருக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும்னு தெரியாம வந்திருக்கமா?
தெரியாம தான் வந்திருக்கேன்.
அறிவாளி தானே.
அகத்தியர் தமிழ் கடவுள், அவரே பாடியிருக்காரு அகத்தியர்.
நீங்க என்ன சோழ மண்டலமா?
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நற்றாமல் கொடுத்த நல்ல நம் சந்தால் போல் கற்றாரே கற்றார் காமர்கள். உங்க லட்சணம் அவ்வளவுதான். இந்த லட்சணத்துக்கு என்ன பண்றது? சரி விடுங்க. ஏன்னா அகத்தியருக்கு தனிப்பட்ட தன்மை இருக்கு. அவர் செய்த சிறப்புகளை தாங்கள் இங்க வந்து செய்வீங்கிறதுக்காக தான் உங்களுக்கு பாடினேன். சரி அதை விடுங்க. ஏன் நீங்க ராமம் போட்டவர், நான் பட்டப்பட்டவன். அதே மாதிரி நாமம் போட்ட உங்களுக்கு பாடக்கூடிய பாடலை பட்ட போட்ட அகத்தியருக்கு உண்டான பாடலை உங்களுக்காக பாடியிருக்கேன். கேட்கிறார் எரும மாடு வைக்கிறது. நீங்க புரிஞ்சுக்காத தன்மை இருக்கிற வரைக்கும் நீங்க ஒரு பன்னி கூட மேய்க்க முடியாது. பன்னி மேய்க்க கூட நீங்க லாய்க்கே இல்லை. வேணா நான் 4 பன்னி வாங்கி தரேன், மேய்ச்சிட்டு போறீங்களா? இவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சம்பளம் வாங்குறாங்க. ஏன் நீங்க கையை அறுத்துக்கிட்டு கொடுக்குறீங்களோ? அங்க என்ன எண்ணிக்கிட்டு இருக்காரு?
இல்ல இல்ல,
வெத்தலை போடுறாரு.
ரொம்ப முக்கியம்.
புராணத்தை என்றாரு.
ஆமா ஆமா, எண்ணுவார் எண்ணுவார். சரி கடந்து போகுது. காரணம் என்ன வச்சுங்களேன். இப்ப இங்க வாங்க ஐயா சாமி,
பயப்படாதீங்க சாமி, பயப்படாதீங்க. ஆனா உங்களை வாரி விட்டுறாது.
வாங்க, இப்படி வாங்க.
சின்ன பிள்ளை, ஏமா சின்ன பிள்ளை பண்ணிட்டாரு நம்ம ஊருக்கு.
யோ வாங்கய்யா. வந்தோம்னா வாய் பதனம், கை பதனம், பிரஜாபதி பதனம். பதனமா இருந்தா பக்குவமா பேசி வருவீங்க.
இந்த பிரஜாபதியை பதனமா வச்சுக்க வேண்டிய ஆள் யார் தெரியுமாமா?
யாரு?
நீ தான். இதை என்கிட்ட சொல்ற, இதை என்கிட்ட சொல்ற பிரஜாபதி
அது பதனமா இருக்கு, பக்குவமாவும் இருக்கு. எப்படி பதனமா இருக்கணுமோ அப்படி பதனமா பாத்துக்கிறது என்னுடைய கடமை.
யாருங்க?
பதனம் இருங்க, பதனமா நான் பாத்துக்கிறதால தான் தலைவி என்ற பொறுப்பை கொடுத்து இங்க விட்டுருக்காங்க.
என்ன பொறுப்பே இல்லாத உனக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்துருக்க, அதை நினைச்சுதான் வேதனையா இருக்கு எனக்கு.
இல்லனா இல்ல உங்களுக்கு என்னமோ அடப்பக்கிற புடிச்சுக்கிட்டு ஆட்டுதுன்னு நினைக்கிறேன்.
பொறுப்பு யாருக்கு கொடுக்கணும் இருக்கு, இவருக்கு தான் பொறுப்பு கொடுக்கணுங்கிற நியதி இருக்கு.
புரியுதுங்களா? இப்ப என்ன சரி பேச்சு வந்து எப்படி இருந்தாலும் பேசலாம்.
உன்னையெல்லாம் யாருமா பொறுப்பு?
எது வேணாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க.
நான் கேக்குறேன், நீங்க இந்த அம்மாவுக்கு ஒத்துழைப்பு தானே நீங்க?
சொல்லுங்க.
நான் கேக்குறேன், இந்த அம்மா போட்டிருக்க நெத்தியில என்ன போட்டிருக்கு?
பட்டை அடிச்சிருக்கேன்.
ஏன் யாரும் மட்டும் அடிச்சு விட்டுருவானா?
ஆஹா, ஏன் நீங்க நாம போட்டிருக்கீங்க? யாரும் போட்டு விடுவாங்கன்னா?
நான் வணங்கக்கூடிய கடவுள் பரந்தாமன்.
நான் வணங்கக்கூடிய கடவுள், நான் சிவனை வணங்குறேன், முருகனை வணங்குறேன்.
இப்ப அன்றைய காலகட்டத்திலாம் சைவர்கள் என் அரிசின்னு வார்த்தை சொல்ல மாட்டாங்க.
ம் சரி.
அது போல வைணவர்களும் அரிசின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுல அரின்னு வருது, அதனால சொல்றது இல்லை.
ஆமா ஆமா.
சரியா?
ஏங்க இந்த அம்மா
அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயிலே மண்ணுன்னு சொல்லி வச்சிருக்காங்க.
நான் நெத்தியில ராமம் போட்டிருக்கேன், இந்த அம்மா பட்டா விட்டுருக்கு.
பட்டைக்கு நாமும் ஒண்ணுதாங்க.
என்னம்மா கேட்டா பன்னி
மேய்க்க கூட நீங்க லாய்க்கு இல்லைன்னு சொன்னேன், அதுக்கு கூட திறமை வேணும்.
பன்னி மேய்ச்ச பரம்பரை தான் தானும் தெரியாம தெரிஞ்ச யாரெல்லாம் என்ன செய்யறது?
பண்ணி கூட்ட தலைவனே நீங்க தாங்கிறது எங்களுக்கு தெரியும்.
யார் தலைவன்?
நீங்க தான் தலைவனுக்கு தலைவர் அவர் தானே கும்பிடுறீங்க.
நான் எப்படி தலைவன்?
தலைவனா இருக்கிறவரை நீங்க கும்பிடுறீங்க. பண்ணி கூட்ட தலைவன் நீங்கிறது எங்களுக்கு தெரியும்.
அதாவது மச்சம் கூர்மம் வராகம் வராக அவதாரம் எடுத்தார் பெருமாள்.
நாங்க என்ன எரும மாடா மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம்? இல்ல நான் இருங்க, நாங்க எரும மாடா மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். ஆமா ஆமா,
பன்றியாக அவதாரம் எடுத்தார். அவதாரம் எடுத்தவருடைய பேரன் நானு.
எப்படி
நான் பேரன். ஆனா மகங்கிறதே தெரியாம ஒரு சில பேசுது இல்ல.
பேர இருங்க, பேரனா இருந்தாலும் அந்த கூட்டத்துக்கு நீங்க பேரன் தானே, அந்த கூட்டத்தில் நீங்களும் ஒருவர் தானே.
சரி வாங்க, இருமா வரேன்.
என்ன சரி கேளுங்க.
இப்ப நீ இவ்வளவு பேச்சு பேசுறீல்ல, நான் கேட்கிறேன். இப்ப அகத்தியர் என்ன போட்டிருந்தார் நெத்தியில?
பட்டை அடிச்சிடாரு
பட்டை அடிச்சிருந்தவர். அவர் அணங்கக்கூடிய கடவுள் சிவபெருமான்.
சிவனாகப்பட்டவர். சரி, பெருமாள் சொல்லுங்க.
நான் வணங்கக்கூடிய கடவுள் யார்? ஒரு விஷயம், ராமம் போட்டிருந்தவருடைய ஆலயம் நல்லா கேட்டுக்கணும்.
சொல்லுங்க.
ராமம் போட்டவருடைய ஆலயம் இன்றைக்கு சிவாலயமா ஒரு இடத்துல இருக்கு.
அதெல்லாம் இல்ல,
அரிய சிவன் ஒண்ணு அறியாத வாயில மண்ணுன்னு பேசினீல்ல.
நான் தான் சொன்னேன்.
ராமம் போட்டவருடைய ஆலயம் ஏங்க இப்ப பேச சொல்லுங்க சரியா? ராமம் போட்டவருடைய ஆலயம் இன்றைக்கு சிவாலயமாக இருக்கு. எங்க இருக்கு? யாரால மாறிச்சு?
அத நான் சொன்னா
எங்க நீ சரியான ஆளு சொல்லுவோம். சவுடால் வெட்டி சவுடால் வீண் சவுடால் பேசுறீல்ல,
வெட்டி சவுடாலும் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குது அப்புறம்
பல பல
பேசுறீல்ல, இப்ப பேசுவாம.
உங்களுக்கு.
சரியான போட்டி. ம்.
சரி, அப்படி நான் சொன்னேன்னா நான் பாடின பாட்டு சரின்னு ஒத்துக்கிறீங்களா?
முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் அதை பார்ப்போம்.
அப்படியே கிடையாது. போட்டின்னு வந்தா ஏதாவது நிபந்தனை வைக்கணும்.
ஏமா சொல்றது சரியா இருந்தா
நான் சரியான விளக்கத்தை சொன்னா நீ பாடுனது சரிதான் அப்படின்னு ஒத்துக்கிறீங்களா?
சொல்ற விளக்கம் சரியா இருந்துச்சுன்னா ஏத்துக்க தானே வேணும்.
ஏத்துக்க தானே வேணும்.
ஆமா சொல்லுங்க.
அப்ப விளக்கத்தை நான் சொல்றேன். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ராமம் போட்ட சாமி பட்டம் போட்ட சாமி இப்போ காட்சி கொடுக்கிறது. அதுக்கு யார் காரணம்? நீங்களா? யாரு காரணம்? அதே அகத்தியராகப்பட்டவர். அகத்தியர் கொண்டான பாடலை நான் பாடினேனே, அதே அகத்தியர் குற்றாலேஸ்வரர் கோவிலுக்கு போனார்.
என்ன வாரி விட்டுறாத.
அங்க இருந்தவர் பெருமாளாகப்பட்டவர், ராமம் போட்ட சாமி, உங்க சாமி.
ஆ ஆ
அங்க இருந்தவரை பார்க்க இவர் போனார் அகத்தியர். ஆனா அங்க இருந்த வைணவர்கள் என்ன பண்ணாங்க, பட்டா போட்ட நீ நாமம் போட்ட சாமியை கும்பிடக்கூடாதுன்னு வெளியில் இழுத்து கொண்டாந்து விட்டாங்க.
ஓஹோ.
அவருக்கு சந்தேகம், என்னடா அது சாமியை கும்பிடுறது கூட பாகுபாடு வேணும், சாமியை கும்பிடுறது கூட இவங்க தான் கும்பிடுறது, இவங்க கும்பிடக்கூடாது ஏதாவது வேணுமா? சரி விடுங்க.
ஆமா.
எப்பொழுது தெய்வத்தை பார்க்க வந்த என்ன வெளியில எடுத்துக்கொண்டு வச்சீங்களோ அப்ப நீங்க அறிவாளி, நான் முட்டாள், அப்படிதானே அப்படின்னு அவர் அங்கே கேட்டார். பதிலா சொன்னாங்க, ஆமையா இங்க இருக்கிற ஒரு பெருமாள், பெருமாள் கோயிலுக்கு நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் என்ன சொன்னார் தெரியுமா? பரவாயில்ல, நான் தெய்வத்தை பார்க்கறதுக்கு வந்தேன், பார்க்க விடாம தடுத்தீர்கள் என்றால் உங்களுடைய அறிவின் புலமையை நான் சோதிக்கணும்.
ஆமா
என்ன பண்ணா ஒரு 3 கேள்வியை நான் கேட்கிறேன், உங்களால பதில் சொல்ல முடியுமா?
என்கிட்ட கேள்வி கேட்கிற அளவுக்குலாம் நீ ஒன்றும் பெரிய இல்ல, பதில சொல்லுமா.
சாமி அப்படி சொல்லாதீங்க. எங்க வள்ளி?
நாமம் போட்டுக்கிட்டு திரிற உங்களுக்கே இவ்வளவு ஏத்தம் இருந்தா படுக்க வச்சு போடுற எங்களுக்கு எவ்வளவு ஏத்தம் இருக்கும்.
ஆமா. ஆ
சொல்ல முடிஞ்சா சொல்ல, இல்லைன்னா பேசாம போயா.
இந்த இங்க யாரு நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற.
அப்படின்னு அங்க சொன்னாங்க. என்னங்க சொல்லுங்க.
படுத்து எந்திரிச்சு ஒரு ஒரு படுக்கணும்னு வையேன், எவ்வளவு இடம் தேவை தெரியுமா?
எது? ஆ ஆ இருக்கட்டும்.
கிட்டத்தட்ட 6 அடி தேவை படுக்கணும்னா.
சரி சரி.
ஆ ஆ பரவாயில்ல.
நிக்கணும்னா அப்படி இல்லை, 2 அடி போதும்.
அதனால நிற்கிறாங்கிறீங்களா? எல்லாத்தையுமே சுருக்கமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
எது 6 அடி இடம் தேவை உனக்கு?
ஓஹோ.
அப்படி இல்லை, நமக்கு 2 அடி போதும்.
ஆ
சரி
என்ன சாமி, எப்படி சாமி ரெண்டு அடியா?
உங்களுக்கு புரியாது, நீயே சொல்லுமா.
ஆ
கடந்து போகுது. அப்போ 3 கேள்விகளை கேட்டார். அங்க இருந்தவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ எல்லாம் ஒரு சாமியாரு ஐயா, ஊரை சுத்துற சாமியாரு, உனக்கு என்ன தெரியும்? அடின்னு தெரியுமா? நுனின்னு தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்? நீ எல்லாம் எதுக்கு இங்க வந்த?
அடிநுனிய பார்க்க போன கதை வரையும் எனக்கு தெரியும். நீ என்ன என்கிட்ட பேசுற?
யா சாமி இருங்க இருங்க.
கதையில சொல்லிட்டு இருக்க உங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது?
ஏம்மா வள்ளியம்மா இருங்கம்மா.
என்னங்க
வடகலை தென்கலை ரெண்டு இருக்குல்ல, நீங்க வடகலையா தென்கலையா?
இருக்கட்டும், நீ பேசுமா முத.
நீ என்னையா குழப்பி விட்டுட்டு இருக்கிய? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிய?
அவர் உட்காந்துக்கிட்டு உங்க அண்ணன் அவரு
ஆமா ஆமா, அந்த லட்சணத்தை தான் இருக்கும். சரி கடந்துட்டு போகுது. என்ன பதிலும்? அப்போ அங்க இருந்தவர்களை பார்த்து இவர் கேட்க, இவரை பார்த்து அவர்களை கேட்டார்கள். நீங்க எல்லாம் சாமியாரே எங்க பாரியா? தெண்டம்.
தண்டமா
ஆமா, அங்க ஊர் ஊரா சுத்தி ஊர்ல எங்க சோறு போட்டாலும் வாங்கி சாப்பிடுற ஆளு
குடுத்தானா தலை தனியா போய் விழுந்துரும். சவுடால் பேசிக்கிட்டு என்ன என்ன தண்டம்னா என்னன்னு கேக்குறேன்.
அப்படின்னு அங்க உள்ளவங்க சொன்னாங்களே. உங்களை யாரையா சொன்னது? நீங்க எனக்கு அப்பா மாதிரி. நான் தப்பா பேசுவேனா?
அடே எங்க அப்பா, ஆமா உன்னைய மாதிரி பிள்ளையெல்லாம் இருந்துச்சுன்னா அன்னைக்கே கள்ளிப்பாலை கொடுத்து கொண்டிருப்பேன்.
உங்களை மாதிரி அப்பா இருந்தா தூங்கும் போது கொலை கொலை போட்டு மண்டையா பொழந்திருப்பேன்.
அப்பா இருக்க மாட்டாரு எனக்கு தெரியும், இருந்தா நீ கொண்டிருப்ப நேரம்.
இல்லையே, அதான் தெரிஞ்சா சார். அப்போ அங்க இருந்தவர்கள் கேள்வியை கேட்க சொன்னாங்க. கேட்டார் கேள்வியை, ஏழை என்றால் யாரு, இடையன் என்றால் இழிச்சோபல கதையில. ஏங்க நீங்க எது எதுன்னு இவரு ஏன் நம்மள கேட்கிறாரு?
இல்ல இருக்கா பையன் கையை அந்த பக்கம் நின்னா கேட்க என்ன
அங்கே கேட்டார்கள். கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் தெரியல. கடந்து முழிக்கிறாங்க. ஏன் முழிக்கிற?
எதுக்கு முடிக்கிறிய?
ஏன் நான் முழிக்கல,
உனக்கு தான் விளக்கம் தெரியல, இல்ல கேட்ட கேள்விக்கு பதில் தெரியல, அப்புறம் ஏன் முழிக்கிற அப்படின்னு இவர் கேட்க கேள்விக்கு பதில் தெரியாம அவர் காலில் விழுந்தாங்க அத்தனை பேரும்.
ஏன் முழிக்கல?
கேள்விக்கு பதில் தெரியல, பதிலை தாங்கள் சொல்லி உள்ளே சென்று தெய்வத்தை தரிசனம் பண்ணணும்னு சொன்னாங்க. சொன்னார், ஏழை என்றால் 14 ஆண்டு காலங்கள் வனவாசம் சென்று காய்களை கிழங்களை உண்டு வாழ்ந்தாரே ராமராகப்பட்டவர், அவர் ஏழை. இடையன் என்றால் கோகுலத்தில் பிறந்து ஆடு மாடு மேய்க்கும் சிறுவனாக வளர்ந்தாரே கண்ண பரமாத்மா கிருஷ்ணன், அவர் இடையன். கதையில சொன்னார், இரவிலும் இல்லாம பகலிலும் இல்லாம வீட்டுக்குள்ளேயும் இல்லாம வெளியிலும் இல்லாம மடியில் கிடத்தி இரண்டாக நகங்களால் கிழித்தெடுத்தாரே யாரு? நரசிம்ம பெருமாள். அவர் தான் இளிச்சவாய். 3 கேள்விகளை பதில சொன்னாரு. அத்தனை பேரு காலில் விழுந்தார்கள். தெய்வத்தை தரிசனம் பண்ண கோயிலுக்குள்ள போனாரு. சாமி அங்க இருந்த பெருமாள் தலையில் கை வைத்து குறுக குறுக என்று கொட்டு பெருமாள் சுபனாக காட்சி கொடுத்தார். ஏன் நாமம் பட்டைய அங்க மாறுச்சுல்ல குற்றால ஈஸ்வரர் கோவிலிலே.
எந்த ஊர்ல? திருக்குற்றாலத்திலே குற்றாலேஸ்வரர் பாண்டிய நாட்டிலே பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல முதல் ஸ்தலம் திருக்குற்றாலம். திரு ஆப்பனூர் முதல் ஸ்தலம்னு சொல்லிட முடியாது, அது கொஞ்சம் சந்தேகமாவே இருக்கு.
இப்ப சிவனும் சக்தியும் ஒன்று சேர்ந்தால் என்ன?
திரு ஆப்பனூர் திருக்குற்றாலேஸ்வரர் அப்படிங்கிற பேரு.
சரி,
அப்ப ராமம் பட்டையாக மாறிய ஒரு திருத்தலம் எங்க இருக்குன்னா அது
ஒரு சின்ன விஷயம்.
குற்றாலத்து.
இப்ப சிவனும் சக்தி ஒன்று சேர்ந்தால் என்ன சொல்லுவோம்?
சரி, அது சின்ன சரி பரவாயில்லாம உனக்கு விவரம் தெரிஞ்சிருக்கு, நீ கொஞ்சம் படிச்சிருப்பதான் போல இருக்கு.
அடங்கப்பா, இருங்கப்பா, இருங்க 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 இருங்க.
சரி, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. அறியும் சிவனும் ஒண்ணு அறியாதவன் வாயில் மண்ணு என்பதை உணர்த்த வேண்டும் என்பதற்காக பாடிய பாடல் முறைதான் அப்படி என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
சரிதானே?
சரி, அதற்கு எதுக்கு வந்த?
ரொம்ப சந்தோஷம். அது இருக்கட்டும், நான் எதுக்கு வேணாலும் வருவேன், ஏன் இஷ்டம். நீங்க பேசாம அப்படின்னு நில்லுங்க. இப்ப என்ன கேள்வி கேட்டீங்கல்ல, இப்ப ராமம் பட்டையா மாறியது எங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது குற்றாலேஸ்வரர் கோவில். பட்ட நாமமா மாற முடியுமா?
நீ உனக்கு மாறு வேணா பட்டா ராமமா சும்மா அது ஒரு நியாயமா நடந்த கதை. நடந்த கதையை கேட்டா பதில் சொல்லியிருக்க. சரி, பட்டை ராமம்மா மாறுமான பட்டை எப்படி ராமம்மா மாறும்?
பட்ட ராமமாக மாறியது தெரியலன்னா சாப்பிட்ட இடத்துல போய் சாப்பிட்டு மிச்சம் அந்த பாத்திரம்லாம் கிடக்குதா, அதெல்லாம் கழுவி வச்சிருப்போங்க.
இல்ல, அதெல்லாம் இல்ல. அதுக்கெல்லாம் வேலைக்கு ஆளு, அதுக்கெல்லாம் வேலைக்கு ஆள் வச்சிருக்கோம்.
போயா சவுடாலு சட்டம் வெத்து வெட்டு என்ன என்னது?
உனக்கு ஒன்று தெரியுமா? உனக்கு ஒரு விஷயம் அம்மா இருமா, உனக்கு ஒரு விஷயமே தெரியாம பேசுற நீ. ஊருக்கே சாப்பாடு போடுறதுக்கு என்ன செய்வாங்கன்னா சமைக்கிறதுக்கு வேலையால கூட்டுருவாங்க.
ஆமா,
சமைக்கிற வேலை யாரோட தெரியுமா? யார் வேலை?
பெண்கள் வேலைதான்.
வீட்டுல 4 பேத்துக்கு 5 பேத்துக்கு சமைக்கிறது தான் பெண்கள்.
அப்புறம்
ஒரு ஊருக்கே சமைக்கணும்னா இங்க ஒரு ஆம்பளை தான் சமைக்கணும்.
ஆ
அட்டேங்கப்பா.
ஆமா,
ஆமாம், அது முக்கியம்.
சரி,
யார்
சமையக்காரர் எங்கேயாவது பொம்பளை ஆள் சமைக்குதுன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
எங்கேயுமே சமைக்கலையா? 4 பேருக்கு சமைக்கிறவங்களால 4000 பேர் கூட சமைக்க முடியும்.
பெரிய கூட்டத்துக்கு அதெல்லாம் சமைக்கிறது இல்ல. இங்க 40,000 பேரு கூட ஆண்கள் தான் சமைக்கிறாங்க.
ஆமா ஆமா.
மகாபாரதத்தில் சமைச்சார்ல?
உண்மையா இல்லையா? அப்ப சமைக்கிற வேலை யாருக்கு உரியது?
ஆ ஆ யாருக்கு புரியுது?
ஆணுக்குரியதான். சமையல் கலைகளை மிகச்சிறந்த நிபுணனாக அப்பா சொன்னது போல மகாபாரதத்துல அஞ்ஞான தேசத்துல சமையல் கலை நிபுணர் இருந்தானா இல்லையா?
ஆ எத்தனை பேருக்கு சமைக்கணும்? எத்தனை பேருக்கு
பட்ட நாமமா மாறி இருக்கா இல்லையா சொல்லுங்க.
இல்ல, நான் என்ன கேட்கறேன்னு சொல்லுமா, இருமா ஒரு நிமிஷம்.
சொல்லு.
அப்படி சமைச்சு 40,000 பேருக்கா இருந்தாலும் சமைச்சு முடிச்ச பிறகு அந்த பாத்திரத்தை கழுவுறதுக்கு யார் வருவா தெரியுமாமா?
யாரு? நீங்க தான் கழுவணும். அதுக்கு மட்டும் எங்க எங்களை கூப்பிடுறீங்க?
கொஞ்சம் ரொம்ப இப்ப யாருக்கு அது ரொம்ப
உங்களால கழுவ முடியாதுங்கிறதுக்காக எங்களை கூப்பிடுறீங்களோ?
அதான் வேலை. நாங்க வேலை பார்த்து முடிச்சுட்டா அதுக்கு அந்த எடுபடி
அடேங்கப்பா. ஆமா ஆமா ஆமா.
ஏம்மா வள்ளி வள்ளி இருங்க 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 இருங்க.
வேலை கழுவுற வேலை,
கழுவ பிறந்தவர்கள் பெண்கள்.
இந்த எடுபடி வேலை உங்க வேலை தான். வாங்க.
கழுவ பிறந்தவர்கள் பெண்கள், அதான் உண்மை.
ஆமா, உண்மைதானே. அன்றைக்கு பாரதத்திலே பாஞ்சாலி கவுத்து கழுவி கவுத்து தான் வச்சாங்க. வாங்க, எதுக்கு நீங்க வேற மாதிரி யோசிச்சீங்கன்னா நான் அப்படி
இங்கே வாங்க, கிட்டக்க வாங்க.
இல்ல, ஆனா நீங்க பயங்கரமா இருங்க இருங்க, நீங்க பயங்கரமான ஆளியா?
இந்தாம்மா இருமா இருமா. ஆனா நீ ஏன்
அவர் கேட்டதுக்கு நான் பதில் சொல்லணுமா? ஆனா நான் கேட்டதுக்கு எப்படி எல்லாம் சமாளிக்கிறீங்க நீங்க? என்ன நாரதரியா நீங்க? பொழைச்சுப்பீங்க. பதில சொல்லுவியா? இல்லைன்னா கிளம்புங்க. எல்லாம் கிளம்புறாங்க, எல்லாம் பாயை சுருட்டிட்டு கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு.
அதான் இப்ப அப்படி ஒரு கதையே கிடையாது. இந்த பிள்ளையெல்லாம் இவ்வளவு நேரம் படுத்து தூங்குச்சு, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எதுவும் தெரியாது.
ஏன் இப்ப என்ன திடீர்னு கிளம்பி எல்லாம் போய்கிட்டு இருக்கல வருசலா? ஏன்
பேசாம இங்க படுத்துக்கிறதுக்கு வீட்டுலயே போய் தூங்கலாம். நல்லபடியா கிளம்புங்க.
என்ன எல்லாரும் அதோ பாட்டியம்மெல்லாம் கிளம்பிட்டாங்க.
தப்பு போங்க போங்க போங்க.
சரிதான், எல்லாருமே பாயை சுட்டிட்டு கிளம்பிடல, நாங்களும் கிளம்பிடுவோம்.
அப்புறம் இந்த படியில வந்து யாரு படுத்து கிடக்க சொன்னா?
ஆமா, நாங்களும் கிளம்புவோம்ல.
வீட்டுல போய் படுத்துங்கன்னா அந்த காசு எதுவும் கொடுத்துட்டு போயிட்டேன்னா நாங்களும் போய் படுத்துங்கிறோம்.
அவ்வளவுதான், வீட்டுல போய் படுத்து தூங்க போங்க. நீங்க சொல்லுங்க, விளக்கத்தை சொல்லுங்க.
என்னம்மா சொல்ல சொல்ற?
இப்ப நான் கேட்டது என்ன அர்த்தம்?
என்ன கேட்ட?
என்ன கேட்டேன்? நாம பட்டையா மாறியது குற்றாலேஸ்வரர் கோயில.
ராமன் பட்டையா மாறின கதை உண்மை, அதனால அதுக்கு பதில் இருக்கு நீ சொன்ன.
சரி, அப்ப பட்டை ராமா மாறியது இருக்கு இருக்கு, தெரியலன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
நீ கேட்ட கேள்விக்கு பதிலே இல்ல. அது இல்ல இல்ல. வாங்க, உங்கள்ட்ட தெரியலன்னு சொல்லிட்டு இந்த வள்ளி கேட்ட கேள்வி, இந்த வள்ளி கேட்ட கேள்விக்கு நாரதருக்கு பதில் தெரியலையா அப்படின்னு சொல்லி இங்க பாரு அப்படின்னு உன்னைய பெரிய ஆளாக்கிட்டு போயிருன்னு பாத்தியா?
ஏன் என்னதுக்கு? அப்புறம் என்ன? அப்ப இல்ல நொல்ல நீங்களே அப்ப இருக்குல்ல, பதில சொல்லுங்கிறேன்.
இப்ப இல்ல, என்ன எத்தனை எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி என்னை வெற்றி வரணுங்கிற ஒரு எண்ணம் உனக்கு வரவே கூடாது, சரியா?
அடங்கப்பா, பதில சொல்லுங்க பாப்போம்.
இப்ப சொல்றேன் கேளு.
மண்டே பொழந்து முடியும் பொழுது.
பாண்டிய நாட்டுல சோமசுந்தர கடவுள் சொக்கநாத கடவுளுக்கு மீனாட்சிக்கும் திருமணம். இப்படி மீனாட்சி அம்மையினுடைய திருமணத்திற்கு அன்னை வந்து தாரை வார்த்து கொடுக்கணும். அண்ணன் யாரு? அழகர்.
லைவா ஓடுது.
தன்னை சகோதரனாக ஏற்றுக்கொண்டாள் மீனாட்சி. அந்த மீனாட்சிக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய அந்த பொறுப்பு என்னை சேர்ந்தது.
நாலு
நான் தான் என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைப்பேன், உன்னுடைய திருமணத்திற்கு கட்டாயம் நான் தான் உன்னை தாரை வார்த்து கொடுப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறார் அழகர். திருமணத்திற்கான நேரம் வந்தது. திருமணத்திற்கான நேரம் வந்த அந்த சூழல்ல அழகர் வருவதற்கு காலதாமதம் ஆயிடுச்சு. தங்கச்சிக்காக சீரோடு புறப்பட்டவர் வருகின்ற வழியிலே பக்தர்களுடைய ஏராளமான கூட்டத்தில் அவர்களுடைய பக்தர்கள் செய்த அவருடைய அனுசரிப்பினாலும் என்ன ஆயிட்டாரு, வருவதற்கு காலதாமதம் ஆயிடுச்சு. வருவதற்கு காலதாமதமானது. ஆனா இங்க முகூர்த்த நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்கு. எவ்வளவு நேரம் எதிர்பார்த்தாங்க, முகூர்த்த நேரம் முடிய போகுது, ஆனாலும் வரல அழகர். பார்த்தார் சிவன் தன்னுடைய மனையால் மீனாட்சியினுடைய ஆசை என்ன, அண்ணன் வந்து தாலி எடுத்து கொடு, அண்ணன் வந்து தாரை வார்த்து கொடுக்கணுங்கிறது அம்பாளுடைய என்ன ஆசை. அப்ப அம்மாவினுடைய ஆசையை நிறைவேற்றும் வண்ணமாக அன்றைக்கு சிவபெருமானே என்ன பண்றாரு, அழகராக மாறி வருகிறார்.
எப்படி
அங்கே சிவன் இருக்கிறார். தன்னுடைய மாற்றொரு பிம்பத்தை சிவனே அழகராக மாற்றி வர்றார். சிவன் என்னமா நெத்தியில போட்டிருப்பாரு? வள்ளியம்மை, சிவன் நெத்தியில போட்டிருக்கிறது பட்டை.
பட்டு பட்டை
அந்த சிவபெருமானே அழகராக மாறி வந்தார்.
பட்டு முடிச்சிருவோம்மா தம்பி, முடிச்சிருவான்.
அழகர் நெத்தியில ராமன் பட்டையார் பட்டை ஓட்ட சிவன் ராமம் போட்ட அழகராக மாறி வந்தது.
நீங்கள் முடிச்சிடுங்க.
பட்டை ராமமா மாறியது வேற எங்கேயும் நடக்கலாமா? மதுரை எம்பதியிலே மீனாட்சி அம்மையுடைய திருமண வைபோகத்துல நடந்தது. அதற்கு பிறகாக தான் அழகர் வருகிறார். சிவமே அன்றைக்கு அழகராக மாறினார். அப்ப பட்ட ராமமா எங்க மாறிச்சு?
நல்ல நல்ல நல்லா நடிக்கிறீங்க, நல்லா நடிக்கிறீங்க.
மதுரை எம்பதியில மாறிச்சு.
போட்டு வாங்குறது தானோ?
அதான் கல்யாணம் பண்ணலாம்னு வந்தேன்.
என்ன விவரமா வந்திருக்கீங்க? யாருக்கு கல்யாணம் பண்ணா எங்காச்சும் போய் பொண்ணை பார்த்து கட்டிக்க வேண்டியதானே?
நீ தான் இருக்கிய, நான் கட்டுறதுக்கு இல்லம்மா, கட்டி வைக்கிறதுக்கு.
யாருக்கு கட்டி வைக்க போறீங்க?
மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்காரு, நம்மால் தான்.
யாரு? என்ன நம்பாள்னா உங்கள சாமியாரா?
செங்குட்டுவன் இருக்காரு, செங்குட்டுவன் இருக்காருல்ல, செங்குட்டுவன் முருகப்பெருமான்.
இது செங்குட்டுவனா யாரு? முருகப்பெருமானுக்கு செங்குட்டுவன் பேர் இருக்கா?
செங்குட்டுவன் பேர் இருக்குமா முருகனுக்கு?
ஓ சரி.
துதிப்போர்க்கு வல்வினைவோ துன்பம் போ நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிச்சயம் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரரிடத்தீர் அமரம் பொருந்த குமரனடி நெஞ்சே கூறி. அந்த கந்த கடவுளை உனது கணவனாக அடைய வேண்டும் என்பது எனது ஆசை.
முருகனை மாப்பிள்ளைய பார்த்திருக்கிய?
மணி நாளை தாண்டி போயிருக்கு.
ஏற்கனவே கல்யாணம் ஆனவர், கல்யாணம் ஆனவர் மீண்டும் திருமணம் முடிக்க எனக்கு பிடிக்கல, எடுத்து கிளம்பிட்டு கிளம்பு.
ஆமா, அல்லு மகளும் இந்த வசகனை விடுத்து
அல்ல பகலம் இந்த அவஸ்தையனை விடுத்து
அவனுக்கு இருப்பதை விமடுத்து சொல்லுவன் வார்த்தைகளமா அல்லாதே சும்மா சொல்லுவன் வார்த்தைகளமா.
பையனதவ வேடு பணிந்து வந்தவரே
எனதவ வேடம் புரிந்து கொண்டவரே
கோவில் கோர் சொற்கள் பொன்னகம் நாரதரே கைவரிசை செல்லாது போ.
உனக்காகவே நான் சொன்னேன் ஓ இந்த சிறுவன் உனக்கு கவலை கொள்ளாத நான் இழத்தியவுதான் சொல்லுவன் வார்த்தைகளமா.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், இனி புணத்தில் இருக்காமல் எங்கு நினைவே போதும், கைவரிசை செல்லாது போ.
வேறொரு வரும் இல்லை நேரி நிகழும் சொந்தம் ஆறுமுகனை கண்ட அடைவாய பிரமானந்தம் சொல்லுவன் வார்த்தைகளமா.
பெருமில்லை.
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் மறையோ, ஓட்டாம சொல்ல வந்துரு உமக்கு நாக்கரையோ, கைவரிசை செல்லாது போ.
கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை கட்டிச்சி மாட்டி உன்னை காட்டி வண்ண முடிப்பேன் சொல்லுவன் வார்த்தைகளமா. அறிவிலா வடச்சிருவி என் சூரிய சமணமாவதற்குள் விளக்கு வந்த கந்தவடி வேலனுக்கும் திருமணம் செய்து என் கண்ணால் கண்டு மகிழ்வேன்.
முடியாது.
இது சத்தியம்.
சாகித்யம் நீ ஏன் அதை போட்டு உடச்சுக்கிட்டு கிடக்குற? அவர் போய் ஒரு மணி நேரம் ஆச்சு, நீ பாட்டுக்கு தட்டிட்டு கிடக்குற ஏன்? சரி, சீக்கிரம் முருகன் வருவார் என்ற நம்பிக்கையோடு வேண்டாம் என்று சொன்னாலும் அவருக்காக காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று அவருக்கே தெரியும். அதனால முருகன் வருவார், மற்ற வேலையில் கவனத்தை செலுத்துவோம். ஆளலாம் சோ.
ஹலோ.